Hi friends, welcome to SAFA VIEWS channel. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்ததுமே உங்களுக்குமே தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, மாங்காய் ஊறுகாய் போடுறது எப்படின்னா, வீட்லேயே வந்து எப்படி ஈஸியாக சுவையாக செய்யலான்றதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாங்காய் வந்து நல்லா கழுவிட்டு தோல் எடுத்துடலாம். தோல் எடுத்ததுக்கப்புறமா வந்து நல்லா வந்து சீச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சீச்சி எடுத்து தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி வந்து. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோலை ஃபுல்லாக எடுத்தாச்சு. தோல் அதை வந்து அப்படியே நம்ம இந்த தேங்காய் சீக்கிறோம் இல்லையா, அந்த இதில் வச்சு நல்லா சீச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா சீச்சி எடுத்துட்டேன் நான். இப்போ வாங்க வந்து செய்யலாம். செய்கிறத வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சீச்சி தனியாக எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாம். ஏன்னா மாங்காய் ஊறுகாய் செய்யும் போது எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயோடு வந்து அந்த மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு 20 பல்லு பூண்டு வந்து அதில் எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து நிறைய சேர்த்திங்கன்னா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூண்டை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு அதுக்கப்புறமா அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு கோல்டன் ப்ரௌன் கலரில். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு போட்டதுக்கப்புறம் கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா வந்து இந்த நம்ம பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம காரம் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்துச்சுன்னா காரம் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து உடனே வந்து நம்ம அந்த மாங்காய் சீச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதில் வந்து உடனே போட்டுடணும். இல்லாட்டி வந்து அந்த மிளகாத்தூள் வந்து கருகுன மாதிரி ஆகிடும். மாங்காய் வந்து அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதில் வந்து அதுக்கப்புறமா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நம்ம நிறைய எண்ணெய் சேர்த்தா தான் வந்து அது எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா அந்த மாங்காய் வெந்ததுக்கப்புறம் அந்த எண்ணெய்லாம் மேலே வந்து பிரிஞ்சு வரும். கொஞ்சமாக சேர்த்தோன்னா வந்து ஒரு மாதிரி ட்ரை ஆயிரும் ஊறுகாய். அதனால வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க ஆயிலு. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால இன்னொரு ஸ்பூன் நாங்கள் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து இந்த ஸ்டேஜில் வந்து உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக வெந்தயம் கடுகு ரெண்டுமே வந்து பேனில் வந்து ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்து மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுக்கோங்க தனியாக. அதை வந்து நான் இந்த வீடியோவில் காமிக்கலை, அந்த பவுட்ரு மட்டும்தான் நாங்கள் போட்டிருக்கோம். கடுகும் வெந்தயமும் வந்து ரொம்ப வந்து வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுத்து அதை வந்து அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி அது இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாங்காய் சீசனில் வந்து இந்த ஊறுகாய் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து அதை வந்து அப்படியே சிம்லேயே வச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா அந்த கலருமே அந்த மேலே பார்த்தீங்கன்னா எண்ணெய் எவ்வளோ அழகாக சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா அது வந்து அழகாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா SAFA VIEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.